நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சிஎச் இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக முப்பது ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக பல விஷயங்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம். அதே மாதிரி இன்றைய எபிசோட்டும் மிக முக்கியமானது ஒரு தகவலை பகிரப்போகிறது. அதுவும் நிலத்தடி உலகம் அப்படின்றது எல்லோருக்குமே ரகசியம் பொதிந்த மர்மங்கள் நிறைந்த ஒரு உலகமாகவே இருக்கும். அதுவும் சுவிட்சர்லாந்தினுடைய மலைகளுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு மறைந்த நகரம் சம்பந்தமாக தகவல் அறிவோம் இப்போது தேடப்போகிறது. சுவிட்சர்லாந்து அப்படின்னாலே கண்ணுக்கு முன்னாடி வாரது பனிமூடிய ஆல்ப்ஸ் மலைகள், அதனோட அழகிய ஏரிகள், சாக்லேட், இது எல்லாத்தையும் தாண்டி தனித்துவமா இருக்கக்கூடிய கடிகாரங்கள். ஆனா இந்த அழகிய நாட்டினுடைய உண்மையான சக்தி அதனுடைய மேற்பரப்புக்கு அடியில தான் மறைஞ்சிருக்கின்றது. எத்தனை பேருக்கு தெரியும்? உலகினுடைய மிக விரிவான நிலத்தடி சுரங்க வலையமைப்புகளை ஒன்னதான் சுவிட்சர்லாந்து வச்சிருக்கு. இது வெறும் போக்குவரத்து வசதிக்காக மாத்திரம் கிடையாதுங்க. எரிசக்தி உற்பத்திக்கு, நகர வளர்ச்சிக்கு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, இது எல்லாத்துக்குமே அடித்தளம் இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. சுவிஸ் டனலிங் சொசைட்டியினுடைய தரவு என்ன சொல்லுதுன்னா, சுவிட்சர்லாந்துல இப்போ வரைக்கும் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டுக்கு மேற்பட்ட சுரங்கங்கள் இருக்கு. இவை மொத்தமா இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் நீளத்துக்கு பரவி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல சாலை சுரங்கங்கள், ரயில் சுரங்கங்கள், நீர் மின்சார திட்டங்களுக்கான சுரங்கங்கள், மின்சாரம் அத்தோட தண்ணீர் விநியோக சுரங்கங்கள் அப்படின்னு வகையா பிரிக்கிறாங்க. இந்த அளவு ஒரு பெரிய நகரினுடைய மெட்ரோ வலையமைப்புக்கு இணையானது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது மலைகளுக்கு கீழே இருக்குது. வரலாறு என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்தினுடைய சுரங்க கட்டுமான வரலாறு எடுத்துக்கிட்டோம்னா நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றை கொண்டிருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ரயில்வே வளர்ச்சியோட இது ஆரம்பிக்குது. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி இரண்டு எடுத்துக்கிட்டா பதினைந்து கிலோமீட்டர் நீளமான கோத்தாட் ரயில் சுரங்கம் திறக்கப்படுது. அப்போது உலகினுடைய நீளமான சுரங்கம் அதுதான். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஆறுல சிம்லான் சுரங்கம் பத்தொன்பது தசம் எட்டு கிலோமீட்டர் நீளத்தோட திறக்கப்படுது. அதுக்கப்புறமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதிமூன்றுல லோஜ்பூர்க் சுரங்கம் வந்துச்சு. இதுக்கப்புறமாக இரண்டாம் உலக போர் நடந்துச்சு இல்லையா? அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதுகள்ல ஹைட்ரோ எலக்ட்ரிக் மின்சார திட்டங்களுக்காக பெரிய அளவிலான சுரங்கங்கள் எல்லாம் தோண்டப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல சாலை சுரங்கங்கள் முக்கியத்துவம் பெறுதுங்க. கொத்தாட் சாலை சுரங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திறக்கப்படுது. பதினாறு தசம் ஒன்பது கிலோமீட்டருங்க அதனுடைய உச்சம். ரெண்டாயிரமாம் ஆண்டுகளுக்கு அப்புறமா ரயில் சுரங்கங்கள் எல்லாம் என் ஆர் எல் ஏ அப்படின்ற திட்டம் சொல்றாங்க. New railway link through the Alps அப்படின்னு சொல்லப்படுற திட்டத்துக்கு கீழே தான் மையமாகவே கொண்டு வரப்படுது. இன்னைக்கு சுவிட்சர்லாந்தினுடைய மோட்டர்வேஸ் அதோட ரயில் பாதைகளினுடைய பத்துல ஒரு பங்கு, அதாவது பத்து தொடக்கம் பதினைந்து வீதத்தை எடுத்துக்கிட்டா நிலத்தடியில தான் இயங்குது. இதுதாங்க சுவிட்சர்லாந்தினுடைய வளர்ச்சியும் அதே போல உலக சாதனையும் அப்படின்னு சொல்லலாம். உலகினுடைய நீளமான சுரங்கம் எது? கோத்தார்ட் பேஸ் டனல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இரண்டாயிரத்து பதினாறுல திறக்கப்பட்டுச்சு இந்த கோத்தார்ட் பேஸ் டனல். ஐம்பத்தி ஏழு தசம் ஒரு கிலோமீட்டர். உலகினுடைய நீளமான அத்தோட ஆழமான ரயில் சுரங்கமும் கூட. இது ஆல்ப்ஸ குறைந்த உயரத்துல வெறுமனே ஐநூற்று ஐம்பது மீட்டர்ல கடக்க அனுமதிக்குது. பயண நேரத்தை ஒரு மணி நேரம் குறைக்குது. எரிசக்தி செலவை குறைக்குது. சரக்கு போக்குவரத்தை லொரிகள்ல இருந்து ரயிலுக்கு மாத்துது. இதனாலதான் என்னவோ தெரியல, சுற்றுச்சூழலுக்கு பெரும் பயனையே இது கொடுக்குது. இதனுடைய கட்டுமானம் பதினேழு ஆண்டுகள் எடுத்ததா சொல்லப்படுது. செலவு பன்னிரண்டு பில்லியன் சுவிஸ் பிராங்குகள். இரண்டாயிரத்து முன்னூறு மீட்டர் ஆழத்துல வெப்பநிலை நாற்பத்தி ஆறு பாகை செல்சியஸ் வரைக்கும் செல்லும் சவால்களை வென்றுச்சு அப்படின்னு சொல்றாங்க. தினசரி இருநூற்று அறுபது சரக்கு ரயில்களோட அறுபத்தைந்து பயணிகள் ரயில்களும் இதன் வழியே போறதும் இதனுடைய சாதனை தான். பிற முக்கிய சுரங்கங்களை எடுத்துக்கிட்டா லோச்பூர்க் பேஸ் டனல் முப்பத்து நான்கு தசம் ஆறு கிலோமீட்டர் நீளமானது இரண்டாயிரத்து ஏழுல திறக்கப்படுது. அதே போல செனரி பேஸ் டனல் எடுத்துக்கிட்டா பதினைந்து தசம் நான்கு கிலோமீட்டர் நீளமானது இரண்டாயிரத்து இருபதுல திறக்கப்படுது. அதன் பின்னராக பதினாறு தசம் ஒன்பது கிலோமீட்டர் நீளமான கோத்தார்ட் ரோட் டனல் திறக்கப்படுது. இப்போ அடுத்த விஷயமாக நகரங்களுக்குள்ள நிலத்தடி உலகம் இருக்கா அப்படின்னு கேட்டா ஆமாங்க. சூரிச், பாசல், பெர்ன், லுசர்ன் போன்ற நகரங்கள் எடுத்துக்கிட்டா முழுமையா நிலத்தடி ரயில் நிலையங்கள் தான் இருக்கு. சூரிச்சினுடைய ஹாஃப்ட் பன்ஹோஃப், அதாவது மெயின் ஸ்டேஷனுக்கு கீழே இருக்கிற லோவன்ஸ்திராஸ் நிலையம் ரெண்டாயிரத்து பதினான்குல திறக்கப்பட்டுச்சு இல்லையா, அதுதான் மிகச்சிறந்த உதாரணம். இது நகரினுடைய கிழக்கு மேற்கு இணைப்பை வலுப்படுத்துது, அதோட தினசரி போக்குவரத்தையும் எளிதாக்குறதா நம்பப்படுது. எது எப்படியோ சுவிட்சர்லாந்து சுரங்க கட்டுமானத்தை நிறுத்தலங்க. கொத்தாட் சாலை சுரங்கத்தினுடைய இரண்டாவது குழாய் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொடங்கி இரண்டாயிரத்து முப்பதுக்குள்ள திறக்கப்படுமா. லோச்பூர்க் பைஸ் டனலினுடைய இரண்டாவது குழாய் இருக்கு இல்லையா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இரண்டாயிரத்து முப்பத்தி மூன்று வரைக்கும் கட்டப்பட போகுதாம். அதே போல சிம்மர்பூர்க் பேஸ் டனல் டூ போன்ற திட்டங்களும் திட்டமிடப்பட்டிருக்காம். சூரிச் இரண்டாயிரத்து பதினைந்துல புதிய நிலத்தடி ரயில் நிலையத்தை திறந்துச்சு. சூரிச் ரப்பஸ்வில் முப்பது கிலோமீட்டர் ரயில் சுரங்கம் உள்ளிட்ட புதிய திட்டங்களும் இடம்பெற்று வரதா சொல்லப்படுது. இந்த சுரங்க வலையமைப்பு இருக்கு இல்லையா, சுவிட்சர்லாந்து ஐரோப்பாவினுடைய போக்குவரத்து மையமாகவே ஆக்கிறதுக்கு காரணமாக எடுத்துக்கலாம். ரோட்டர்டம்ல இருந்து ஜெனோவா வரையிலான சரக்கு போக்குவரத்து எழுபது வீதம் ரயில்வே வழியா தான் நடக்குது. சுற்றுச்சூழல் இதன் மூலமாக பாதுகாக்கப்படுது. அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு முன்மாதிரியே இதுதான் அப்படின்னு நம்பப்படுது. சுவிட்சர்லாந்தினுடைய நிலத்தடி உலகம் இயந்திரவியல் சாதனை மாத்திரமல்லங்க, இது இயற்கையோட இணைஞ்சு வாழக்கூடிய மிக பெரும் தத்துவம் என்று நம்பப்படுது. மலைகளை அழிக்காம அவற்றுக்கு கீழே போய்த்து வென்ற மிக பெரும் வரலாற்று வெற்றி கதை அப்படின்னு இதை பார்க்கலாம். அடுத்த முறை நீங்க சுவிஸ் ரயில்கள்ல பயணிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. நிச்சயமாகவே உங்களுக்கு கீழே ஒரு மறைஞ்ச நகரமே ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றதான் நினைவில் வரும். மீண்டும் ஒரு நல்லதொரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.